இப்போ முத்து வந்து மீனாக்கு தாலி வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து விஜயா மூஞ்சி வந்து செத்து போயிருச்சு. விஜயா மூஞ்சி வந்து செத்து போனதை பார்த்து யாரெல்லாம் சந்தோஷப்பட்டீங்களோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயாக்கு வந்து செம கோவம் வந்து முத்துக்கிட்ட சண்டை போடுறாங்க. ஆல்ரெடி தான் அவகிட்ட தாலி இருக்குல்ல, அவ வேணும்னு இப்படி பண்றா, நீயும் வாங்கி தரியா, எதுக்கு காசு வேஸ்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு செமையா சண்டை போடுறாங்க. மீனா வந்து ஏன் அத்தை என் புருஷன் தானே எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, அதனால ஏன் உங்களுக்கு கோவம் வருது அப்படின்லாம் கேட்கும்போது மீனாக்கும் விஜயாக்கும் செம்ம சண்டை வருது. அதுல கோவத்துல வந்து விஜயா வந்து தாலியை தூக்கி கீழே போட்டுடுறாங்க. மீனா வந்து ரொம்ப அழுகுறாங்க. அண்ணாமலை வந்து விஜயாவை போட்டு எல்லார் எதிர்க்கும் அடிச்சுட்டாங்க. உடனே விஜயா வந்து அழுகுறாங்க. மீனா கிட்ட போய் ஒன்னாலதான் வந்து இந்த வீட்டுல எல்லாம் பிரச்சனையும் நடக்குது, வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லிட்டாங்க. மீனா வந்து இதுக்கு மேல நம்ம இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுங்க, வாங்க நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்றாங்க. உடனே அண்ணாமலை வந்து எதுக்கு நீங்க வீட்டை விட்டு போகணும், நீங்க வீட்டை விட்டு போனா நானும் வீட்டை விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. விஜயா வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம அழுகுறாங்க. விஜயா வந்து எப்படியா இந்த ஒரு சாக்கை வச்சு இதுங்களை வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தா இவரும் கூடயே போறாங்கிறாரு, நம்ம ஒன்றும் என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்காங்க. இருந்தாலும் முத்துக்கு வந்து செம்ம கோவம் வந்துச்சு, மீனாக்கும் கோவம் வந்துச்சு. அண்ணாமலையும் வந்து ஏ இருடா, அவங்க அம்மாவை பத்தி தான் உனக்கு தெரியல, அவ எப்பவுமே இப்படிதான் பேசுவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் விஜயா வந்து அமைதியா இல்லாம பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆ போங்க போங்க, எங்க பிளாட்ஃபார்ம்ல போய் இருப்பீங்களா, குடிசை வீட்டுல இருப்பீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிண்டல் பண்றாங்க. முத்துவும் வந்து வீட்டை விட்டு கிளம்பி போலான்னு போறாரு. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு உண்மையை சொல்லிட்டு போறேன். இத்தனை நாள் நீங்க பணக்காரி பணக்காரி உங்க பேர்ல தான் இருக்க அவ பார்லர் நினைச்சிட்டு இருந்தீங்களே, அவங்க பேர்லயே கிடையாது அந்த பார்லர். பார்லர் அம்மாவை தூக்கி தலை மேல வச்சு ஆடுறீங்களா, ஒரு நாள் இது எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்றது உனக்கு தெரிய போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. முத்து வீட்டை விட்டு வெளியே போகும்போதே ஒரு வத்தி குச்சி கிழிச்சு போட்டு போயிட்டாரு. உடனே விஜயா வந்து ரோஹிணியை பிடிச்சி கேள்வியான கேள்வி கேட்குறாங்க. எதுக்கு நீ பார்லரை பேரை மாத்துன, நீ அங்க வேலை தான் செய்யறியா, என்ன உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டே இருக்காங்க. ரோஹிணி வந்து ஒண்ணுமே சொல்லாம அமைதியா நிக்கிறாங்க. உடனே விஜயா ஒரு ஆட்டோ பிடிச்சி ரோஹிணியை வந்து கடைக்கு கூப்பிட்டு போறாங்க. கடைக்கு போய் பார்த்தா விஜயாவுடைய பேர் இல்லை, வேற ஒரு பேர் இருக்கு. கோவப்பட்டு ரோஹிணி அங்கேயே பலார்னு அடிச்சிடுறாங்க. ரோஹிணி வந்து திருப்பி அடிக்க வராங்க. அப்படி விஜயா வந்து ஷாக் ஆகி பாக்குறாங்க.